சொந்த நிறுவனத்தை தொடங்குகிறாரா லீ ஜே வூக்? காதலை உறுதிப்படுத்திய நிலையில் வெளியான புதிய தகவல். தென்கொரிய இசைக்குழுவின் உறுப்பினர் கரினாவுடனான காதலை உறுதிப்படுத்திய நிலையில் தி ஆல்கெமி ஆப் சோல்ஸ் பிரபலம் லீ ஜே வூக் தனது சொந்த நிறுவனத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கொரிய சீரிஸ் டிராமா உலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் Lee Jae Wook. Memories of the Alhambra, Extraordinary You, the Alchemy of Souls உள்ளிட்ட தொடர்களில் நடித்து பிரபலமான இவர் கடந்த ஆண்டு டிசம்பரில் வெளியான தி டெத்ஸ் கேம் சீரிஸில் நடித்து ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார். தற்போது அவர் நடித்துள்ள தி இம்பாசிபிள் ஹேர் தொடர் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. திரைத்துறையில் இருப்பவர்கள் மற்ற திரை நட்சத்திரங்களை காதலிப்பதும் திருமணம் செய்து கொள்வதும் வழக்கமாக நடப்பதுதான். அந்த வகையில் நடிகர் லீ ஜே வுக்கும் பிரபல கேபாப் இசைக்குழுவான வின் உறுப்பினர் கரினாவை காதலிப்பதாக அண்மையில் செய்திகள் பரவின. இது தொடர்பாக விளக்கம் அளித்து அவரது நிறுவனம் சிஜேஸ் இருவரது காதலை உறுதிப்படுத்தியது. கொரிய திரைத்துறையில் லீ ஜே வூக் கரினாவின் காதல் பேசுபொருளாகி வரும் நிலையில் மற்றொரு புதிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது. தனது திரைப்பணிகளை நிர்வகிக்கும் நிறுவனமான சிஜே ஸ்டுடியோஸ் உடனான ஒப்பந்தம் விரைவில் நிறைவடைய உள்ள நிலையில் நடிகர் லீ ஜே வூக் தனது சொந்த நிறுவனத்தை தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தென்கொரிய ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், சிஜே ஸ்டுடியோஸ் நிறுவனத்துடனான ஒப்பந்தம் ஏப்ரல் மாதத்தில் முடிய உள்ள நிலையில் நடிகர் லீ ஜே வூக் தனது சொந்த ஒருநபர் நிறுவனத்தை தொடங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்த தகவல் குறித்து விளக்கமளித்துள்ள சிஜே ஸ்டுடியோஸ், தாங்கள் நிர்வகிக்கும் நடிகர், நடிகைகள் இன்னும் ஒப்பந்தத்தின் கீழ் திரைப்பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், ஒப்பந்தம் முடிய இன்னும் சிறிது காலம் இருப்பதால் தேவையற்ற வதந்திகளை தவிர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. ஒப்பந்த முடிவு ஒருபுறம் என்றால், மற்றொரு புறம் கரினா உடனான காதலே லீ ஜே வூக் தனது சொந்த நிறுவனத்தை தொடங்க உள்ளதற்கான காரணம் என பேசப்பட்டு வந்த நிலையில் சிஜெஸ் இன் விளக்கம் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது.